இங்க ஒரு ஃபேரி டேல் முதல் தடவையா ஸ்டீஃபன்ற ஒரு பையனா பாக்குறா. இந்த ஸ்டீஃபன் தெரியாம அரண்மனை கோட்டையில இருந்து ஃபேரி டேல்ஸ் இருக்கிற இடத்துக்கு வந்துருவான். அவனை பார்த்ததும் இந்த ஃபேரி டேலுக்கு பிடிச்சு போயிருது. கொஞ்ச நாள்ல இவங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகி பதினாறு வயசுல ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எதிர்நாட்டு அரசன் ஃபேரி டேலோட இடத்துக்கு ஆசைப்பட்டு போரிடுறாங்க. அப்போ ஃபேரி டேல் அவங்களெல்லாம் எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்றாங்க. இதனால அந்த நாட்டு அரசன் உடம்பு சரியில்லாம போக அந்த நேரத்துல அந்த ராஜா யாரு அவளை கொலை பண்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த அரசர் பதவியும் என் பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்ல, இதை கேட்ட ஸ்டீஃபன் நல்லவன் போல அந்த ஃபேரி டேல் கிட்ட உன்னை அந்த நாட்டு அரசன் கொலை பண்ண பிளான் போடுறாங்க, சோ சேஃபா இருன்னு சொல்லிடுறான். அதனால அந்த ஃபேரி டேலும் இவன் நல்லவனா இருக்கானேன்னு அன்னைக்கு நைட் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த ஸ்டீஃபன் குடிக்கிறதுக்கு ஃபேரி டேலுக்கு ஏதோ குடுக்கறான். அந்த ஃபேரி டேலும் அதை குடிச்சிட்டு மயக்கம் போட்டுறா. இப்போ ஸ்டீஃபன் அரசர் பதவிக்கு ஆசைப்பட்டு ஃபேரி டேல கொலை பண்ண ட்ரை பண்றான். ஆனா அவனுக்கு மனசு வரல. அதனால அவர் ரெக்கைய மட்டும் வெட்டிட்டு எதிர்நாட்டு அரசன் கிட்ட ஃபேரி டேல கொலை பண்ணிட்டேன்னு சொல்லி அந்த அரசரோட பொண்ணையும் கல்யாணம் பண்ணி அந்த நாட்டுக்கு அரசன் ஆயிட்டான். இப்போ இந்த ஃபேரி டேல் இவ்வளவு வருஷம் உண்மையா லவ் பண்ண பையன் ஏமாத்திட்டான்னு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க.